தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா அண்ணா யூனிவர்சிட்டியில நம்மளுடைய சகோதரிக்கு பாலியல் துன்புறுத்தல் நடந்தது. அதுல யார் அந்த சார் என்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்தது. அந்த சார் இன்றைக்கு வரலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இன்றைக்கு அதே போல அரக்கோணத்துல நம்மளுடைய சகோதரி திமுகவுடைய நிர்வாகியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதுலேயும் பல சார்கள் இருக்கிறார்கள். அந்த பல சார்கள் யார் என்பது பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் தமிழக காவல்துறை அந்த வழக்கை மூடி மறைக்க பார்க்கிறார்கள். அந்த பெண்ணுக்கு ஒரு துரோகத்தை இழைக்க பார்க்கிறார்கள். அந்த சகோதரிக்கு நியாயத்தை கொடுப்பதற்கு பதிலாக அந்த சகோதரியை குற்றவாளி போல் நடத்துகின்ற செயலை தமிழக காவல்துறை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சகோதரிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், அந்த சகோதரிக்கு நீதி கிடைக்க வேண்டும். அதனாலதான் தேசிய மகளிர் ஆணையம் தானாக முன்வந்து வழக்கை பதிவு செய்து அந்த சகோதரி கூட நாங்கள் இருக்கின்றோம், இந்த சகோதரி கூட பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது, இந்த சகோதரி கூட தேசிய மகளிர் ஆணையம் இருக்கிறது என்பதை நாம் அதுல இருக்கிற சார்கள் யார்? தமிழ்நாட்டில் இப்ப சார்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அந்த சார்கள் யார் என்பது தெரியவில்லை. நீங்க சொன்னீங்க டாஸ்மாக், அதுல தம்பிகள் இன்வால்வ் ஆகி இருக்கிறார்கள். இப்ப சார்களும் தம்பிகளுடைய ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சார்கள் ஏன் தமிழக அரசியல்ல அல்லது திமுகவினுடைய தொடர்பு என்ன என்பதை தமிழக அரசாங்கம் பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அதே போல இந்த தம்பிகள் யார், இந்த தம்பிகளுடைய தொடர்புகள் என்ன, இந்த தம்பிகள் யாரோட தொடர்புகள் இருக்கிறார், இந்த தம்பிகளுடைய திமுக குடும்பத்திற்கான நெருக்கம் என்ன, இந்த தம்பிகள் யார் என்பதை திமுக அரசாங்கம் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இன்றைக்கு தம்பிகளும் சார்களும் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற நிலைமையை திமுக அரசாங்கம் கொண்டிருக்கிறது. திமுக அரசாங்கம் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சகோதரிக்கு, நம்மளுடைய சகோதரிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். அரக்கோணத்தில் நடந்த எப்படி நம்மளுடைய பொள்ளாச்சியில நடந்த வழக்குல ஒரு அந்த குற்றவாளிகளுக்கு மிகப்பெரிய தண்டனை கிடைக்கப்பெற்றதோ அதே போல இந்த அரக்கோணம் வழக்கும் சிபிஐ இடத்துல ஒப்படைக்க வேண்டும். அப்பொழுதுதான் கூடிய சீக்கிரம் அந்த சகோதரிக்கு நியாயம் கிடைக்கும். இந்த வழக்கை உடனடியாக தமிழக அரசாங்கம் சிபிஐ இடத்துல ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டு.
இந்த டாஸ்மாக் வழக்குல உச்சநீதிமன்றம் வந்து அமலாக்கத்துறைக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்குது. இது அமலாக்கத்துறைக்கு மத்திய அரசுக்கும் ஒரு பின்னடைவுன்னு பாக்குறீங்களா?
நீங்க கேள்வியே தவறுன்னா இது அமலாக்கத்துறை, மத்திய அரசாங்கத்துக்கு இதுல தொடர்பில்லை. அமலாக்கத்துறை என்பது ஒரு சட்டப்படியான ஒரு அமைப்பு. அவர்கள் அவர்கள் வேலை செய்து சுப்ரீம் கோர்ட்ல அவர்கள் சட்டப்படி இந்த வழக்கை அவர்கள் எதிர்கொள்வார்கள்.
அனைத்து விதமான வரம்புகளையும் மீறி இருக்கு.
ஆனா அது பாருங்க,
கூட்டாட்சி தத்துவத்தை வந்து அமலாக்கத்துறை வந்து சிதைத்து இருக்கு அப்படின்னு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
அதுதான் அமலாக்கத்துறை ஒரு தனியான இண்டிபெண்டன்ட் அமைப்பு. அவர்கள் அவர்களுடைய வாதத்தை கோர்ட்டில் வைப்பார்கள். அவர்களுடைய தரப்பு நியாயம் என்ன, அவர்களுடைய தரப்பினுடைய பதில்கள் என்ன என்பதில் கோர்ட்டில் வைப்பார்கள். கோர்ட்டில் கேஸ் என்ன, சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ், சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் நடக்கும் பொழுது இப்போ பாருங்க, கேஸ் வந்து இடைக்கால தடை.
இப்போ திமுக சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டு உண்மையாயிடுதுல சார், பழிவாங்கல் நடவடிக்கை.
இந்த கேஸ்ல இன்னும் முழுமையான வாதங்கள் இருக்கிறது. இன்னும் முழுமையான இரண்டு தரப்பு வாதங்களை முடிவு பண்ண பிறகுதான் பல வழக்குகள்ல அவங்க இடைக்கால தடை விடும்போது சில கேள்விகள் கேட்பார்கள். அதுக்கு பிறகு அந்த வழக்கினுடைய முழுமையாக இரண்டு தரப்பும் ஆஜராகி அவர்கள் தரப்பை சொல்லும் பொழுது அந்த வழக்கினுடைய மாற்றமே நிறைய வழக்குகளில் மாறி இருக்கிறது நமக்கு எல்லாம் தெரியும். அதனால்.